அடுத்தவர்களின் மனைவி மீது ஆசைப்படுபவர்களுக்கு சனி அளிக்கும் தண்டனை. அடுத்தவர்களின் மனைவி மீது ஆசை படும் பெண்ணாசை பிரியர்கள். அடுத்தவர்களின் பொன்களை நிலபுலன்களை வஞ்சித்து வாழ்பவர்களின் வாரிசுகளை கூட வாழவிடாமல் தண்டிக்க சனி பகவானுக்கு பிடிக்கும். மாற்றான் மனையாளைப் பொண்டாள நினைக்கும் சண்டாளர்களை முதலில் ஊக்குவித்து. பின் அவமானப்படுத்தி பார்ப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனியே. அந்தரங்க விஷயங்களில் மாட்டிய பல பிரபலங்களின் ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்தாலே உங்களுக்கு புரியும் இந்த தவறை அவர் பல காலமாக செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சனியின் திசை துவக்கத்திலோ அல்லது தசா சந்தியிலோ. ஏழரை அஷ்டம சனி காலகட்டங்களில் கையும் களவுமாக பிடிபடுவார்கள். காலம் பார்த்து தண்டிப்பார் சனி. தாய்க்கு அடங்காத பெண்டீர், தகப்பனுக்கு அடங்காத தனயன், உடன்பிறந்தோரை வஞ்சிக்கும் துரோகி. இவர்களை சனி காலநேரம் பார்த்து தண்டிப்பார் என்பது நிதர்சன உண்மை. பொய், களவு, சூது வாது செய்பவர்களை ஊக்குவித்து. போகாத ஊருக்கு போகச் சொல்லி கடைசியில் தனக்கே உரிய பாணியில் தண்டனை தர நீதிகாரகனுக்கு நிகர் அவரே. சத்தியம் தவறாமல் நித்தம் வலம் வருபவர்களின் மனதில் நித்திய வாசம் செய்வாள் அன்னை மகாலட்சுமி. அவள் இருந்தால் அவ்விடத்தை திரும்பிக் கூட பார்க்கமாட்டாராம் சனி பகவான். எனவே உடல் சுத்தம் மட்டுமல்லாது மனது சுத்தத்தோடு இருப்பவர்களை சனி தண்டிக்க மாட்டார். சனியின் நேசம் நமச்சிவாய எனும் நாமம் உச்சரிப்பவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. பிரதோஷ வழிபாடு செய்பவர்களை சனி பிடிப்பதில்லை. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்ரு கடன் சரிவர செய்பவர்களை சனி பகவான் கருணையுடன் பார்ப்பார். ஆச்சார சீலர்கள் அனுதினம் சிவபூஜை செய்பவர்களை சனி பகவான் நேசிப்பார். ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்திர பிரியரான சனி பகவான் பீடிப்பதில்லை. சனிக்கு பிடித்த இடங்களும் மனிதர்களும். சனிக்கு பிடித்த இடங்களும் மனிதர்களும். சுத்தம் இல்லாத இடங்கள் சனி பகவானுக்கு அதிகம் பிடிக்கும். ஒரு மனிதனின் வீடோ மனமோ சுத்தமில்லாமல் இருக்கிறதென்றால் அங்கு சனிபகவான் நிறைந்திருக்கிறார் என்றே அர்த்தம். அதுமட்டுமல்ல அனுதினம் அழுகுரல் கேட்கும் இடங்களில் சனி பகவான் நிறைந்திருப்பார். எடுத்து காட்டு மரணவீடு, மது, மாது சூது என்று இல்லற வாழ்க்கை சுகம் இல்லாத வீடுகளில் சனி ஆளுகிறார். தலைக்கனம் கொண்டவர்கள், அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படுபவர்களை சரியான நேரம் பார்த்து பொறி வைத்து அசிங்கப்படுத்துவது சனி பகவானின் வழக்கம். தவறுகள் செய்யும் பொழுது மற்ற கிரகங்களிடம் இருந்து தப்பித்து விடலாம். ஆனால் சனி பகவான் நின்று நிதானமாக செய்யவேண்டியதை அழுத்தம் திருத்தமாக செய் செய் என்று செய்து விட்டு தான் போவார். எனவே நீதிகாரகன், கர்மகாரகன் என்று சனிபகவானுக்கு பெயர்கள் உண்டு. ஈரம் ரொம்ப பிடிக்கும் உலர்த்தாத துணியை உடுத்துபவர்களை கண்டால் சனி பகவானுக்கு கொள்ளை பிரியமாம். அதனால் தான் முன்னோர்கள் சொல்வார்கள் ஈரம் சொட்ட வீட்டிற்கு செல்லக்கூடாதென்று. அசுத்தமான இடங்கள் மட்டுமல்ல குளிக்காமல் அசுத்தமாக இருப்பவர்களைக் கண்டாலும். தலைசீவாமல் அலங்கோலமாக இருப்பவர்களைக் கண்டாலும் அவ்வளவு தான் பிடித்து கொள்வார்.
விளக்கேற்றப்படாமல் இருள் சூழ்ந்த இடங்கள். எப்போதும் அமங்கல சொற்களை பேசுபவர்கள் சனிக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். தன் தீய பார்வையால் எப்படியும் திரும்பி பார்ப்பார். சனி ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் இருந்தால் அவர் அதிகம் கெட்ட வார்த்தை பேசுபவராகவும். ஏழாம் அல்லது எட்டாம் வீட்டில் இருந்தால் அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படுபவராகவும் இருப்பார். சுப கிரகங்களின் பார்வை பட்டால் விதி விலக்கு உண்டு.